தட்சிணேஸ்வர காளி கோயில். ராம்குமார் கல்கத்தாவில் பள்ளி தொடங்க காரணமும் காலமும். ஒன்று. கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு சமஸ்கிருத பள்ளியை ஆரம்பித்தபோது ராம்குமாருக்கு ஏறக்குறைய நாற்பத்தைந்து வயதிருக்கும். தேவைகளும் அடுக்கடுக்காக நேர்ந்த சோதனைகளும் சில ஆண்டுகளாக அவருக்கு பலவித கவலைகளை அளித்திருந்தன. செல்வந்தர்களும் நடுத்தர குடும்பத்தினரும் வாழ்ந்து வந்த கல்கத்தாவில் பூஜை மற்றும் ஸ்வஸ்தியனச் சடங்குகள் செய்வதன் மூலமும் சமஸ்கிருதம் கற்பிப்பதன் மூலமும் வருவாய் தேடிக்கொள்வதுடன் பெரிய அறிஞர் என்ற பெருமையை அடையலாம், அதன் மூலம் வறுமை கவலையிலிருந்து விடுபடலாம் என்ற எண்ணத்தில் அவர் கல்கத்தா சென்றிருக்க வேண்டும். அல்லது மனைவியின் மறைவிற்குப் பிறகு வாழ்வில் மாற்றத்தையும் வெறுமையையும் உணர்ந்ததால் அவற்றிலிருந்து விடுபடுவதற்காக தொலைதூரமான ஓர் இடத்திற்கு சென்று பல்வேறு அலுவல்களில் ஈடுபட எண்ணியும் சென்றிருக்கலாம். எப்படியிருப்பினும் ஜாமாபுகூரில் பள்ளியை ஆரம்பித்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்குப் பின் ராம்குமார் எந்த நோக்கத்துடன் கதாதரரை கல்கத்தாவுக்கு அழைத்துச் சென்றார் என்பதையும், அங்கு கதாதரர் எவ்வாறு ஆயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளை கழித்தார் என்பதையும் ஏற்கனவே வாசகர்களுக்கு கூறிவிட்டோம். கதாதரரின் வாழ்க்கையில் இனி நடைபெறப் போகின்ற நிகழ்ச்சிகளை அறிவதற்காக நாம் இப்போது வேறோர் திசையில் நமது கவனத்தை திருப்ப வேண்டும். வருவாயை அதிகரித்துக் கொள்வதற்காகவும் பள்ளியை முன்னேற்றுவதற்காகவும் ராம்குமார் சத்துபாபு என்பவரின் குழுவில் ஓர் உறுப்பினராகச் சேர்ந்திருந்தார். அந்த வேளையில் கல்கத்தாவின் வேறோர் பகுதியில் மிகச் சிறப்பு வாய்ந்த ஓர் குடும்பத்தில் இறைவனின் திருவுளப்படி சில நிகழ்ச்சிகள் நடந்தன.
ராணி ராசமணி. இரண்டு. கல்கத்தாவின் தென்பகுதியில் ஜான் பஜார் என்ற இடத்தில் ராணி ராசமணி என்ற புகழ்பெற்ற பெண்மணி ஒருவர் வாழ்ந்து வந்தார். நாற்பத்து நான்காம் வயதில் விதவையாகிவிட்ட அவருக்கு நான்கு புதல்வியர் இருந்தனர். கணவரான ராஜசந்திரதாசின் மிகப்பெரிய சொத்துக்கு வாரிசாகியிருந்தார் அவர். அந்த சொத்தை சிறப்பாக நிர்வகித்து குறுகிய காலத்தில் அதனை மேலும் பெருகச் செய்தார். இதனால் கல்கத்தாவாசிகள் அவரை பற்றி நன்கு அறிந்திருந்தனர். புகழுடன் அனைவரின் நன்மதிப்பையும் பெற்றிருந்தார் ராணி. செல்வச் செழிப்பு வாய்ந்தவராக இருந்தார் என்பதனால் மட்டுமின்றி அவரிடம் விளங்கிய கடவுள் நம்பிக்கை, வீரம், ஏழைகளிடம் எல்லையற்ற கருணை, வரையறையின்றி தானமளித்தல் போன்ற நற்குணங்களுக்காகவும் அவரை அனைவரும் கொண்டாடினர். மீனவ குடும்பத்தில் பிறந்திருந்த அவர் உயர் பண்புகளாலும் அறச்செயல்களாலும் ராணி என்ற அடைமொழிக்கு தகுதி வாய்ந்தவராக விளங்கினார். ஜாதி வேறுபாடின்றி அனைத்து மக்களின் ஒருமித்த உள்ளன்பையும் நன்மதிப்பையும் பெற்றிருந்தார்.
நாம் குறிப்பிடும் இந்த தருணத்தில் ராணியின் நான்கு புதல்விகளுக்கும் திருமணமாகி குழந்தைகளும் இருந்தன. ராணியின் மூன்றாவது மகள் தலைப்பிரசவத்தின் போது ஆண் குழந்தையை பெற்றுவிட்டு காலமாகிவிட்டாள். இதனால் மூன்றாவது மருமகனான மதுராநாதர் குடும்பத்தை விட்டு விலகிச் செல்லக்கூடும் என்று அஞ்சிய ராணி தன் நான்காவது மகளான ஜெகதம்பாவை அவருக்கு திருமணம் செய்து வைத்து தம்முடனேயே இருக்குமாறு செய்திருந்தார். ராணியின் நான்கு புதல்விகளின் வாரிசுகள் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். ராணியின் காளி பக்தி. மூன்று. பல நற்பண்புகளின் உறைவிடமாக இருந்த ராணி ராசமணி அன்னை காளியிடம் அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். அன்னை காளியின் இணையடிகளுக்காக ஏங்கி நிற்கும் ராசமணி என்ற சொற்கள் அவரது அலுவலக முத்திரைகளில் பொறிக்கப்பட்டிருந்தன. காளியிடம் கொண்டிருந்த பக்தி அவரது சொல்லிலும் செயலிலும் வெளிப்பட்டதைப் பற்றி குருதேவர் எங்களுக்கு கூறியிருக்கிறார். காசிக்குச் செல்ல ஆயத்தம் செய்து கொண்டிருந்த வேளையில் தெய்வத் திருக்கட்டளை பெறுதல். காசிக்குச் சென்று விஸ்வநாதரையும் அன்னபூரணியையும் தரிசித்து சிறப்பு வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்ற பேராவல் ராணியின் மனத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. அதற்காக பணமும் சேர்த்து வைத்திருந்தார். திடீரென்று கணவர் காலமானதால் நிர்வாகப் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதற்காக காசி யாத்திரையை தள்ளிப்போட நேர்ந்தது. அந்த இக்கட்டான வேளையில் அவரது மருமகனான மதுராநாதர் அவருக்கு பல வகைகளிலும் உதவியாக இருந்தார். இப்போது அவர் உதவ முன்வந்ததன் காரணமாக ராணி மீண்டும் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆயத்தமானார். பயண ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆனால் புறப்படுவதற்கு முந்திய நாள் இரவில் காளி ராணியின் கனவில் தோன்றி, நீ காசிக்குச் செல்ல வேண்டியதில்லை, கங்கைக் கரையில் அழகியதோர் இடத்தில் என் உருவை பிரதிஷ்டை செய்து நாள்தோறும் எனக்கு நைவேத்திய வழிபாட்டிற்கு ஏற்பாடு செய், நான் அங்கு எழுந்தருளி உன் பூஜையை ஏற்றுக்கொள்வேன் என்று பணித்தருளினாள். பக்தியே உருவமான ராணியும் இந்த கட்டளையால் அளவற்ற மகிழ்ச்சியடைந்தார். காசிக்குச் செல்லும் திட்டத்தை கைவிட்டு தாம் சேர்த்து வைத்த பணம் முழுவதையும் இந்த புனிதப் பணியில் செலவழிக்க உறுதி பூண்டார்.
ராணி கோவில் கட்டுதல். ஐந்து. இத்தனை காலமாக ராணியின் மனத்தில் நிறைந்திருந்த பக்தி ஓர் அழகிய கோவிலாக, ஓர் அற்புதமான திருவுருவமாக உருப்பெற்றது. கங்கை நதிக்கரையில் ஒரு விசாலமான இடத்தை ராணி வாங்கினார். ஏராளமான பணம் செலவு செய்து அங்கு ஒன்பது கோபுரங்கள் கொண்ட கம்பீரமான கோவிலொன்றும் வேறு சிறிய கோவில்களும் கட்டத் தொடங்கினார். அருகில் ஓர் அழகிய பூங்காவையும் அமைக்க ஏற்பாடு செய்தார். ஏழெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்ற போதிலும் திருப்பணி முற்று பெறவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு வந்தபோது ராணியின் மனம் சஞ்சலமடையத் தொடங்கியது.
வாழ்க்கை நிலையற்றது. கோவிலை கட்டி முடிக்க இவ்வளவு தாமதமாகிறதே, அன்னையின் திருவுருவை பிரதிஷ்டை செய்யும் பேறு பெறுவேனா என்ற எண்ணம் அவர் உள்ளத்தை வாட்டியது. எனவே ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்து ஐந்து மே முப்பத்து ஒன்றாம் நாள் புரி ஜெகந்நாதருக்கு உகந்த ஸ்நான யாத்திரை நன்னாள் அன்னை காளியின் திருவுருவை பிரதிஷ்டை செய்தார். இதற்கு முன் நடைபெற்ற சில முக்கிய நிகழ்ச்சிகளைப் பற்றி இப்போது பார்ப்போம். அன்ன நைவேத்தியம் செய்ய ராணியின் விருப்பம். ஆறு. சிறப்பானவை என்று தாங்கள் கருதும் பொருட்களை சமர்ப்பித்து இஷ்ட தெய்வத்தை வழிபடுவது பக்தர்களின் இயல்பு. அன்னை காளியிடமிருந்து பெற்ற கட்டளையின் காரணமாகவோ ஆழ்ந்த பக்தியின் விளைவாகவோ ராணியின் உள்ளத்திலும் அன்னைக்கு அன்ன நைவேத்தியம் செய்ய வேண்டும் என்ற பேராவல் எழுந்தது. கோவில்களும் பிறவும் என் விருப்பத்திற்கேற்ப அமைந்துவிட்டன. தொடர்ந்து சேவைகள் நடைபெறுவதற்கு போதுமான செல்வத்தையும் ஒதுக்கப் போகிறேன். ஆயினும் தினமும் அன்ன நைவேத்தியம் செய்யவில்லையெனில் அனைத்தும் வீணே. ராசமணி எத்தகையதோர் அரிய காரியத்தை சாதித்துவிட்டாள் என்று மக்கள் வேண்டுமானால் கூறலாம். இத்தகைய வெறும் சொற்களால் என்ன பயன் என்று எண்ணி உள்ளம் நொந்தாள் ராணி. அகிலாண்டீஸ்வரியே, நிலையற்ற பெயரையும் புகழையும் தந்து இந்த விஷயத்தில் ஏமாற்றிவிடாதே. நீ என்றென்றும் இங்கு நிரந்தரமாக எழுந்தருள்வது ஒன்றே எனக்கு வேண்டும். தயகூர்ந்து இந்த அடிமையின் ஆவலை பூர்த்தி செய்வாய் என்று மனமுருகி பிரார்த்தித்தார். பண்டிதர்களின் கருத்துக்களை ராணி கேட்டறிதல். ஏழு. தாழ்ந்த குலத்தில் பிறந்த தான் அன்னைக்கு அன்ன நைவேத்தியம் செய்வதை சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் தான் இதயபூர்வமாக அதனை அன்னை கட்டாயம் ஏற்றுக்கொள்வாள் என்பதில் ராணிக்கு சிறிதும் ஐயமில்லை. இந்த எண்ணம் ராணியின் மனத்தை பெருமகிழ்ச்சியால் நிறைத்தது. ஆனால் இந்த ஆனந்தத்திற்கு குறுக்கே ஏன் இந்த தடைகள்? இப்படிப்பட்ட விதிகளை இயற்றியவர் யார்? அவர்களுக்கு இதயம் இல்லையா? அல்லது சுயநல மிகுதியால் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பேதத்தை அகிலாண்ட நாயகியின் சேவையிலும் புகுத்த முற்பட்டனரா? அவற்றை பின்பற்றுவதை விட தன் உள்ளம் கூறுவதையே ஏற்றுக்கொண்டு விடலாம். ஆனால் அவ்வாறு இதயத்தின் குரலுக்கு செவிசாய்த்து சமுதாய பழக்க வழக்கங்களை எதிர்த்துச் சென்றால் பிராமண பக்தர்கள் கோவிலுக்கு வந்து பிரசாதம் பெறமாட்டார்கள். இதற்கு தீர்வுதான் என்ன? இவ்வாறெல்லாம் குழம்பிய ராணி இந்த விஷயத்தில் பண்டிதர்களின் கருத்தை அறிய முற்பட்டார். இதற்காக பல்வேறு பகுதிகளிலுள்ள பண்டிதர்களுக்கு விவரங்களை எழுதி ஆலோசனை கேட்டார். யாரும் ராணியின் கருத்தை ஆமோதிப்பதாக தெரியவில்லை.
ராம்குமாரின் கருத்து. எட்டு. கோயில் திருப்பணியும் திருவுருவப் பணியும் முற்றுப்பெற்றிருந்தது. ஆயினும் ராணியின் விருப்பம் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் எதுவும் தென்படவில்லை.
ராணியின் நம்பிக்கைகள் யாவும் சிதறுண்டு போகும் நிலை ஏற்பட்டபோது, ஒருநாள் ஜாமா புக்கூரில் உள்ள ஒரு வேத பாடசாலையிலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில், பிரதிஷ்டைக்கு முன்பு ராணி அந்தச் சொத்தினை ஒரு பிராமணருக்கு தானமாகக் கொடுத்து, அந்த பிராமணர் தேவியை பிரதிஷ்டை செய்து அன்ன நைவேத்தியத்திற்கான ஏற்பாடுகளை செய்வாரானால் அது சாஸ்திர சம்மதமே. அதன்பின் பிராமணர்களும் மற்ற உயர்குலத்தோரும் கோயில் பிரசாதத்தை உட்கொண்டால் அவர்கள் குற்றத்திற்கு ஆளாக மாட்டார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. கும்பாபிஷேகம் செய்ய ராணி முடிவு செய்தல். ஒன்பது. இந்த யோசனையை கேட்டபின் ராணியின் மனத்தில் நம்பிக்கை துளிர்த்தது. தன் குருவின் பெயரில் கோவில் கும்பாபிஷேகம் செய்து அவரது அனுமதியுடன் கோயில் நிர்வாகப் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்தார். ஜாமா புக்கூரிலிருந்து கருத்து தெரிவித்த ராம்குமாரின் யோசனையை தாம் ஏற்று நடத்தப்போவதாக பிற பண்டிதர்களுக்கும் உறுதியாக தெரிவித்தார். பல பண்டிதர்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை. இது நடைமுறையில் இருக்கும் சமுதாயப் பழக்கத்திற்கு முரணானது. இந்த ஏற்பாட்டிற்குப் பின்னர் கூட பிராமணர்களும் பிற உயர்குலத்தினரும் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வது சந்தேகம்தான். இது சாஸ்திர விரோதமானது என்று அவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டனர். ஆனால் வெளிப்படையாக ராணியிடம் சொல்ல அஞ்சினர். ராம்குமாரின் பரந்த உள்ளம். பத்து. இந்த நிகழ்ச்சிக்குப் பின் ராணியின் கவனம் ராம்குமாரின் பால் சென்றது என்பதை நாம் அனுமானிக்கலாம். ஜாதிக் கட்டுப்பாடுகள் நிறைந்த அந்தக் காலத்தில் இத்தகைய ஒரு கருத்தை கூறியது ராம்குமாரின் பரந்த மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது. சமுதாயத்தில் பெரியவர்களாக கருதப்பட்ட பிராமண பண்டிதர்களின் உள்ளங்கள் குறுகிய எல்லைக்குள்ளேயே இருந்தன. அவர்களுள் ஒரு சிலர் மட்டுமே அந்த குறுகிய எல்லையிலிருந்து வெளிவந்து சாஸ்திர விழிகளுக்கு பரந்த பொருள் கூறி சூழ்நிலைக்கு ஏற்ப தங்கள் சொந்தக் கருத்துக்களை கூறினர். அதனால் மக்களும் கண்களை மூடிக்கொண்டு சாஸ்திர விளக்கங்களை அப்படியே பின்பற்றுகின்ற நிலையிலிருந்து விடுபட முடிந்தது.
தகுந்த அர்ச்சகரை ராணி தேடுதல். பதினொன்று. ராணி ராசமணிக்கும் ராம்குமாருக்கும் இடையில் ஏற்பட்ட தொடர்பு இத்துடன் முடிவடையவில்லை. தமது குலகுருவிற்கும் அவரது குடும்பத்தினருக்கும் உரிய மதிப்பும் மரியாதையும் காண்பித்து வந்த போதிலும் சாஸ்திரங்களில் அவர்களுக்கிருந்த அறியாமையையும் சாஸ்திர விதிப்படி பூஜை செய்வதற்குரிய தகுதி அவர்களிடம் இல்லாதது பற்றியும் நுண்ணறிவு படைத்த ராணி நன்கு உணர்ந்திருந்தார். அதனால் புதிய கோயிலின் பூஜைப் பணிகளை நற்பண்பு கொண்ட சாஸ்திர விதிகளை நன்கு கற்றுணர்ந்த பிராமணர்களிடம் ஒப்படைக்க முடிவு செய்தார். குருவின் குடும்பத்தினருக்குச் சேர வேண்டிய வெகுமதி பொருட்களை அளிப்பதில் எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதிலும் கவனமாக இருந்தார்.
தன் முயற்சிக்கு தடங்களாக நின்ற சில சமுதாய பழக்க வழக்கங்களையும் ராணி எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அந்த நாட்களில் உயர் குடும்பத்தில் பிறந்தவர்களும் ஆசார சீலர்களுமான அந்தணர்கள் கீழ்க்குலத்தாரால் நிறுவப்பட்ட தெய்வ விக்கிரகங்களை பூஜிக்க மாட்டார்கள். ஏன், கையெடுத்தும் கும்பிட மாட்டார்கள். கீழ்க்குலத்தாருக்கு குருவாகின்ற பிராமணர்களைக் கூட அவர்கள் கீழ்க்குலத்தாராகவே கருதினர். எனவே ராணி ராசமணி கட்டிய கோயில் பணிகளை ஏற்றுக்கொள்ள ஆசாரம் நிறைந்த எந்த பிராமணரும் முன்வரவில்லை. இதனாலெல்லாம் ராணி மனம் தளரவில்லை. பூஜாரியின் ஊதியத் தொகையை உயர்த்தி அறிவித்தது மட்டுமின்றி தகுந்த ஒருவரை பல இடங்களிலும் தொடர்ந்து தேடி வந்தார். கோயிலுக்கு அர்ச்சகரை தேடும் பொறுப்பை ராணியின் அலுவலரும் சிகோர் கிராமத்தைச் சேர்ந்தவருமான மகேஷ் சந்திரர் ஏற்றல். பனிரெண்டு. குருதேவரின் ஒன்றுவிட்ட சகோதரி ஹேமாங்கினி தேவியின் வீடு காமார்புகூருக்கு அருகில் சிகோர் என்னும் கிராமத்தில் இருந்தது. அந்த கிராமத்தைச் சேர்ந்த மகேஷ் சந்திர சட்டோபாத்தியாயர் ராணியின் சொத்துக்களை பராமரிக்கும் அதிகாரியாக பணியாற்றி வந்தார். அவர் தமது வருவாயை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக கோயில் அர்ச்சகராகவும் சமையல்காரராகவும் பணியாற்ற சம்மதிக்கின்ற பிராமணர்களை தேடும் முயற்சியில் ஈடுபட்டார். தன் மூத்த சகோதரரான க்ஷேத்ரநாதரை ராதா கோவிந்தர் ஆலயத்தின் அர்ச்சகராக தேர்ந்தெடுத்தார். அவர் இவ்வாறு செய்ததன் நோக்கம் ராணியின் ஆலயத்தில் பணி செய்வது தவறல்ல என்பதை அந்த கிராமத்தின் ஏழை பிராமணர்கள் மனம் புவந்து ஏற்கச் செய்வதற்காக இருக்கலாம், அல்லது தம் குடும்ப வருவாயை உயர்த்திக் கொள்வதற்காக இருக்கலாம், அல்லது இந்த இரு நோக்கங்களுக்காகவும் இருக்கலாம். தன் குடும்பத்திலிருந்தே ஒருவரை ராணியின் ஆலயப் பணியில் அமர்த்திவிட்டதனால் வேறு பிராமணர்களை வழவழைப்பது அவருக்கு எளிதாக இருந்தது. இருப்பினும் காளிகோயில் அர்ச்சகர் பணிக்கு மட்டும் பொருத்தமான ஒருவரை கண்டுபிடிக்க முடியவில்லை.
அர்ச்சகர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு ராம்குமாரை ராணி கேட்டுக்கொள்ளல். பதிமூன்று. மகேஷுக்கு நீண்ட நாட்களாக ராம்குமாரை தெரியும். கிராமத்திலேயே நண்பர்களான அவர்கள் இங்கும் தொடர்பு வைத்திருந்தனர். ராம்குமார் ஒரு தீவிர சாதகர் என்பதும் நீண்ட நாட்களுக்கு முன்னரே சக்தி மந்திரத்தில் தீட்சை பெற்றவர் என்பதும் மகேஷுக்கு நன்றாகத் தெரியும். ராம்குமாரின் ஏழ்மை பற்றியும் அவருக்கு ஒருவாறு தெரிந்திருந்தது. காளி கோயிலுக்கான அர்ச்சகரை தேடிக் கொண்டிருந்த மகேஷின் கவனம் ராம்குமாரின் பால் சென்றது. அதே சமயம் அவர் ஆசார சீலம் மிக்க பிராமணர் என்பதும் மகேஷின் நினைவுக்கு வந்தது. கல்கத்தாவில் திகம்பர மித்ரர் போன்றவர்களின் வீடுகளில் அவ்வப்போது பூஜைகள் செய்து வந்தாலும் கீழ்க்குலத்தில் பிறந்த ராணியின் கோயிலில் பணிபுரிய ராம்குமார் ஒத்துக்கொள்வாரா? இது மிகவும் ஐயத்திற்குரியதே. பிரதிஷ்டை நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. இதுவரை காளி கோயில் பூஜைக்கான அர்ச்சகர் கிடைக்கவில்லை. இத்தகைய குழப்பமான மனநிலையில் இந்த முயற்சியையும் செய்து பார்த்து விடுவோம் என்று தீர்மானித்தார் மகேஷ். ஆனால் அதை தாமே செய்ய முற்படவில்லை. முதலில் ராணியிடம் விவரங்கள் அனைத்தையும் கூறி பிரதிஷ்டை நாளன்று மட்டுமாவது அர்ச்சகர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு ராம்குமாரிடம் வேண்டும்படி ராணியை கேட்டுக்கொண்டார்.
ஜாமாபுகாரிலிருந்து ராம்குமார் எழுதியிருந்த கடிதத்தை படித்ததிலிருந்தே அவர் மீது நல்லெண்ணம் வைத்திருந்தார் ராணி. ஆகவே ராம்குமாரை அர்ச்சகராக நியமிப்பதில் ராணிக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. தாமதமின்றி ராம்குமாருக்கு பணிவான வேண்டுகோள் ஒன்றை அனுப்பினார். அதில், தாங்கள் கூறிய முறைப்படி அன்னை காளியின் திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்ய நான் தயாராக உள்ளேன். வருகின்ற ஸ்நான யாத்திரை தின சுபவேளையில் இந்த புனித விழாவை நடத்த எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். ராதா கோவிந்தர் கோயிலுக்கு ஓர் அர்ச்சகர் நியமிக்கப்பட்டுவிட்டார். ஆனால் அன்னை காளிக்கு பூஜை செய்யும் பணியை ஏற்கத்தான் பொருத்தமானவர் யாரும் இதுவரை முன்வரவில்லை. நீங்கள் நன்கு கற்றறிந்த அறிஞர், சிறந்த சாஸ்திர ஞானமுடையவர். ஒன்றும் தெரியாத ஒருவரை இந்த புனிதப் பணிக்கு நியமிப்பது உசிதமானதல்ல என்பதை நான் உங்களுக்குச் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் இந்த திருப்பணியை ஏற்றுக்கொண்டு என்னை இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுவிக்குமாறு வேண்டுகிறேன் என்று பணிவுடன் எழுதி அனுப்பினார். இந்த கடிதத்தை மகேஷ் தாமே ராம்குமாரிடம் எடுத்துச் சென்று நிலைமையை விளக்கிக் கூறி, தகுதியான வேறொருவர் கிடைக்கும் வரையிலுமாவது காளி கோயில் பூஜை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். தூயவரான ராம்குமாரும் அன்னை காளியின் திருவுருவ பிரதிஷ்டை தடைபட்டுவிடக் கூடாது என்பதற்காக தட்சிணேஸ்வரத்திற்கு வர இசைந்தார். குறித்த நாளில் வந்தும் சேர்ந்தார். பின்னர் ராணி, மதுர்பாபு ஆகியோரின் பணிவான வேண்டுகோளுக்கு ஏற்ப அவர்தம் வாழ்நாளின் எஞ்சிய பகுதியை அங்கேயே கழித்தார். இதற்கு காரணம் பொருத்தமான வேறொரு அர்ச்சகர் கிடைக்காததுதான். பெரியது சிறியது என்றில்லாமல் அனைத்து செயல்களும் அன்னையின் திருவுளப்படியே நிகழ்கின்றன. அவளது பக்தரான ராம்குமாரும் அன்னையின் விருப்பத்தை அறிந்துதான் அர்ச்சகராக பணியாற்ற இசைந்தாரோ, யார் அறிவார்?
காளி கோயில் கும்பாபிஷேகம் பதினான்கு. இவ்வாறு எதிர்பாராத விதமாக ராணி ராசமணி கட்டிய கோயிலில் ராம்குமார் அர்ச்சகராக பொறுப்பேற்றார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து மே முப்பத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை ஸ்நான யாத்திரை புண்ணிய தினத்தன்று அன்னையின் திருவுருவ பிரதிஷ்டை மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. ராணியின் ஆசையும் மகோன்னதமாக நிறைவேறியது. அன்றிலிருந்து நாள்தோறும் இரவும் பகலும் கோயில் வளாகம் விழாக்களும் விருந்துகளுமாக கோலாகலமாக இருந்தது. ராணியும் தாராளமாக பணத்தை செலவு செய்து தான் பெற்ற இன்பம் வந்தவர்கள் அனைவரும் பெறுமாறு செய்தார். கன்யாகுப்ஜம், காசி, ஸ்ரீஹட், சட்டகிராம், ஒரிசா, நவத்வீபம் போன்ற தொலைதூரப் பகுதிகளிலிருந்து சாஸ்திர வல்லுநர்களும் பண்டிதர்களும் பெருமளவில் திரண்டு வந்திருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பட்டாடையும் அங்க வஸ்திரமும் பொற்காசும் அளித்து மரியாதை செய்தார் ராணி.
கோயில் திருப்பணிக்கும் கும்பாபிஷேகத்திற்குமாக மொத்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் செலவழித்தார் என்று கூறப்படுகிறது. மேலும் தினஜ்பூர் மாவட்டத்தில் தாகூர் கோவான் துணைக்கோட்டத்தில் சல்பாரி பர்கானா என்ற பகுதியை திரைலோக்கியநாத் டாகூர் என்பவரிடமிருந்து இரண்டு லட்சத்து இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அந்தச் சொத்தினையும் கோயில் வழிபாட்டுச் செலவிற்காக எழுதி வைத்தார். கும்பாபிஷேக நாளில் கதாதரர் நடந்து கொண்ட விதம் பதினைந்து. ராம்குமார் பிரதிஷ்டை விழாக்களிலெல்லாம் கலந்து கொண்டாலும் பூஜைகளையெல்லாம் குறைவின்றி செய்தாலும் கோயில் பிரசாதத்தை உட்கொள்ளவில்லை என்றும், சமைப்பதற்கான உணவுப் பொருட்களை கோயிலிலிருந்து பெற்றுக்கொண்டு கங்கைக் கரையில் தம் கையாலேயே சமைத்து தேவிக்குப் படைத்த பின் அதனையே உட்கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மையாக இருக்க முடியாது. தேவியின் நைவேத்தியத்திற்கான நியதியை ராணிக்குத் தெரிவித்ததே ராம்குமார்தான். கூறிய அவரே அதில் நம்பிக்கையின்றி கோயில் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தார் என்று கூறுவது அறிவுக்கு ஏற்றதாக இல்லை. குருதேவரும் எங்களிடம் இவ்வாறு சொன்னதில்லை. சமைக்கப்பட்ட உணவை அன்னை காளிக்குப் படைத்து பிரசாதத்தை முழு மனத்துடன் ராம்குமார் உட்கொண்டிருப்பார் என்பதே எங்கள் கருத்து. கதாதரரைப் பொறுத்தவரை அவர் இந்த விழாவில் மகிழ்ச்சியுடன் பங்கு பெற்றாயினும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாகவே நடந்து கொண்டார். கோயில் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாலை வேளையில் கடையிலிருந்து சிறிது பொரியை மட்டும் வாங்கி உண்டுவிட்டு இரவை வழக்கம் போல் ஜாமாபுகூர் பள்ளியிலேயே கழித்தார்.
கோயிலில் பூஜை பணியை நிரந்தரமாக ஏற்கும் விருப்பம் ராம்குமாருக்கு இல்லை என்பதை அந்த சமயத்தில் கதாதரர் நடந்து கொண்ட விதத்திலிருந்து நாம் அறியலாம். தாம் அங்கு நிரந்தரமாக இருக்க வேண்டியிருக்கும் என்று ராம்குமாரும் எண்ணவில்லை. அன்ன நைவேத்தியம் செய்வதை பற்றிய நடைமுறைகளை விளக்கிக் கூறி பிரதிஷ்டை நாளன்று மட்டும் அன்னைக்கு நிவேதனம் செய்துவிட்டு ஜாமாபுகூருக்கு திரும்பிவிடலாம் என்றுதான் அவர் எண்ணியிருந்தார். கதாதரரிடம் ராம்குமார் நடந்து கொண்ட விதத்திலிருந்து அன்னைக்கு அன்ன நைவேத்தியம் செய்வதற்கு அவர் தயக்கம் கொள்ளவில்லை என்பதும், அப்படி செய்வது தவறான அல்லது சாஸ்திர விதிகளுக்கு புறம்பானது என அவர் கருதவில்லை என்பதும் தெரிய வருகிறது. தம் சகோதரரைக் கண்டு நலம் விசாரிப்பதற்காகவும் எஞ்சியிருந்த பிரதிஷ்டை விழா நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்காகவும் கதாதரர் அடுத்த நாள் அதிகாலையில் தட்சிணேஸ்வரம் வந்தார். அங்கு சிறிது நேரம் தங்கியிருந்தார். ராம்குமார் அன்றும் ஜாமாபுகூருக்கு திரும்புவதாக தெரியவில்லை. மாறாக கதாதரரையும் அங்கு தங்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். கதாதரர் அவர் பேச்சை கேளாமல் மதிய உணவு வேளையில் ஜாமாபுகூருக்கு திரும்பிவிட்டார். பின்னர் ஒரு வார காலத்திற்கு கதாதரர் தட்சிணேஸ்வரத்திற்குச் செல்லவில்லை.
விழா நிகழ்ச்சிகள் நிறைவுற்ற சில நாட்களுள் தம் சகோதரர் திரும்பி வருவார் என்று எண்ணி அவர் ஜாமாபுகூரிலேயே தங்கியிருந்தார். ஒரு வாரம் கழிந்தும் ராம்குமார் திரும்பி வரவில்லை. எனவே கதாதரர் நிலைமையை அறிந்து வருவதற்காக தட்சிணேஸ்வரம் சென்றார். அங்கு சென்றபோது கேள்விப்பட்ட செய்தி அவரை துயரத்தில் ஆழ்த்தியது. ராணியின் வற்புறுத்தலால் அன்னை காளிக்கு பூஜை செய்யும் பணியை ராம்குமார் நிரந்தரமாக ஏற்றுக்கொள்ள இசைந்துவிட்டார் என்பதே அந்த செய்தி. இதனை கதாதரரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் மனத்தில் என்னென்னவோ எண்ணங்கள் தோன்றி மறைந்தன. எல்லா உணர்ச்சிகளையும் அடக்கிக் கொண்டு நேராக சகோதரரிடம் சென்றார். ராம்குமாரின் முடிவு தவறானது என்று குத்ரீராம் ஒருபோதும் கீழ்க்குலத்தார் செய்யும் சமயச் சடங்குகளை நடத்தியதோ எல்லோரிடமிருந்தும் வெகுமதிகள் பெற்றுக்கொண்டதோ இல்லை என்பதைச் சுட்டிக்காட்டி முடிவை மாற்றிக்கொள்ளும்படி அவரை வற்புறுத்தினார். ராம்குமாரோ தாம் எடுத்த முடிவு சரியானதே என்று சாஸ்திர மேற்கோள்களைக் காட்டியும் இன்னும் வேறு பல வழிகளிலும் நிரூபிக்க முயன்றார். ஆனால் எதுவும் கதாதரர் மனத்திற்கு திருப்தி அளிக்கவில்லை. ஆகவே ராம்குமார் எளிய முறையான திருவுளச்சீட்டு முறையை நாடினார். திருவுளச்சீட்டில் பூஜை பணியை ஏற்றுக்கொண்டதில் ராம்குமாருக்கு எவ்வித இழுக்கும் வராது, இது எல்லோருக்கும் நன்மையே பயக்கும் என்று காணப்பட்டது.
பதினேழு. உணவு விஷயத்தில் கதாதரரின் உறுதி. இதன் பின்னர் கதாதரருக்கு தம் சகோதரரின் செயலை பற்றிய கவலை தீர்ந்தது. அதே வேளையில் தமது எதிர்காலத்தைப் பற்றிய எண்ணம் அவரை பற்றிக் கொண்டது. வேத பாடசாலை மூடப்பட்ட பின் தாம் என்ன செய்வது என்ற சிந்தனையில் ஆழ்ந்தார் அவர். இந்த எண்ணத்தில் மூழ்கியிருந்த அவர் ஒரு நாள் முழுவதும் ஜாமா புக்கூருக்கு திரும்பவில்லை. ராம்குமார் எவ்வளவு அன்புடன் வற்புறுத்தி கேட்டுக்கொண்ட போதிலும் கோயில் பிரசாதத்தை ஏற்க மறுத்துவிட்டார். இது கோயில் பிரசாதம், கங்கை நீரில் சமைக்கப்பட்டது, அனைத்திற்கும் மேலாக அன்னை காளிக்கு நிவேதனம் செய்யப்பட்டது, அதை ஏற்றுக்கொள்வது எவ்வகையிலும் தவறாகாது என்றெல்லாம் எடுத்துக் கூறி பார்த்தார் ராம்குமார். இவை எவற்றையும் காதில் போட்டுக் கொள்ளவில்லை கதாதரர். மேலும் அவரை வற்புறுத்த விரும்பாத ராம்குமார், அப்படியானால் கோயில் பண்டகசாலையிலிருந்து உனக்கு வேண்டிய உணவுப் பொருட்களைப் பெற்று கங்கை கரையில் பஞ்சவடியில் உன் கையாலேயே சமைத்து சாப்பிடு. கங்கை எல்லாவற்றையும் புனிதமாக்க வல்லது என்பதையாவது நீ ஏற்றுக்கொள்வாய் என்று நம்புகிறேன் என்று சொன்னார். கதாதரர் உணவு விஷயத்தில் கொண்டிருந்த உறுதி கங்கையின் மீதுள்ள பக்தியால் சிறிது தளர்ந்தது. சாஸ்திரங்களில் சிறந்த அறிவு பெற்றிருந்த ராம்குமாரால் தர்க்க ரீதியான வாதத்தால் சாதிக்க முடியாததை நம்பிக்கையும் பக்தியும் நிறைவேற்றிவிட்டன. இவ்வாறாக தட்சிணேஸ்வரத்தில் தொடர்ந்து தங்கவும் தம் உணவை தாமே சமைத்து உண்ணவும் இசைந்தார் கதாதரர். குருதேவரின் கங்கா பக்தி. பதினெட்டு.
வாழ்நாள் முழுவதும் புனித கங்கையின் மீது எத்தனை பக்தி கொண்டிருந்தார் குருதேவர். கங்கையை அவர் பிரம்மவாரி என்று அழைப்பார். நீர் வடிவ பிரம்மம் என்பது இதன் பொருள். கங்கை கரையில் வசிப்பவர்களின் உள்ளம் தேவதைகளைப் போல் பரிசுத்தமாகிவிடுகிறது. நற்பண்புகள் அவர்களிடம் தாமாகவே வெளிப்படுகின்றன. கங்கையின் புனித நீரில் தோய்ந்து வீசுகின்ற காற்று தான் செல்லும் இடத்தையெல்லாம் புனிதப்படுத்துகின்றது. கங்கை கரையில் வசிக்கும் மக்களுக்கு அவள் அருளால் நற்பண்பு, பக்தி, மன உறுதி, கொடைத்தன்மை, ஆன்மபலம் ஆகியவை ஏற்படுகின்றன என்று கங்கையின் பெருமை பற்றி கூறுவார். யாராவது உலகியல் விஷயங்களைப் பற்றி நீண்ட நேரம் பேசினாலோ, உலகப்பற்று கொண்ட மக்களுடன் கலந்து பழகிவிட்டு வந்தாலோ அவரை சிறிது கங்கை நீரை பருகுமாறு குருதேவர் சொல்வதுண்டு. அன்னையின் ஆலயத்தில் யாராவது அமர்ந்து உலகியல் விஷயங்களை நினைப்பதன் மூலம் அந்த இடத்தை அசுத்தப்படுத்தினால் அங்கே கங்கை நீரை தெளிப்பார். யாராவது மலஜலம் கழித்த பிறகு கங்கை நீரில் தம்மை சுத்தம் செய்து கொள்வதைக் கண்டால் மிகவும் வேதனைப்படுவார்.
தாமே உணவு சமைத்து உண்டு கதாதரர் தக்ஷிணேஸ்வரத்தில் வாழ்ந்தது. பத்தொன்பது. கங்கைக் கரை பறவைக் கூட்டத்தின் இன்னிசையால் நிறைந்து இனிமை பரப்பிய பஞ்சவடி விசாலமான கோயில், அங்கே பக்திமிக்க சாதகரான தமையனின் பூஜை, பெற்ற தந்தை போல் பேணிப் பரிவு காட்டும் அவரின் அன்பு, இறைவனிடமும் சான்றோரிடமும் பக்தி பூண்டிருந்த ராணி மற்றும் அவரது மருமகன் மதுர்பாபுவின் நம்பிக்கையும் அன்பும், இவை அனைத்தும் வெகுவிரைவில் கதாதரருக்கு தக்ஷிணேஸ்வர ஆலயத்தின் மீது ஈடுபாட்டை ஏற்படுத்தத் தொடங்கியது. காமார்புகூர் வீட்டைப் போலவே தக்ஷிணேஸ்வர காளி கோயிலும் அவரது மனத்திற்கு உகந்த இடமாயிற்று. சில காலம் தம் கையாலேயே சமைத்து உண்டாலும் அவர் தமது எதிர்காலம் பற்றிய கவலைகளை விட்டுவிட்டு மிகுந்த உற்சாகத்துடன் அங்கே வாழ்ந்தார். உறுதிப்பாட்டிற்கும் குறுகிய நோக்கிற்கும் உள்ள வேறுபாடு. இருபது. குருதேவரின் உணவு பற்றிய நியதிகள் வாசகர்கள் மனத்தில் சில ஐயங்களை எழுப்பியிருக்கலாம். இத்தகைய குறுகிய மனப்பான்மை சாதாரண மக்களின் உள்ளத்தில் இருப்பது இயல்பு. இப்படிப்பட்ட குறுகிய கொள்கையை கைக்கொண்டால்தான் ஆன்மீகத்தின் முடிவான லட்சியத்தை அடைய முடியும் என்பது உங்கள் கருத்தா? இதற்கு விடையாக நாம் கூறுவதெல்லாம் குறுகிய மனப்பான்மை என்பதையும் ஒரு கொள்கையில் உறுதியாக இருப்பது என்பதையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது என்பதுதான். இரண்டும் வெவ்வேறானவை. ஆணவத்திலிருந்து பிறக்கிறது குறுகிய மனப்பான்மை. ஒருவரிடம் ஆணவம் இருக்கும்போது தாம் கருதுவனவற்றையும் செய்வனவற்றையும் மட்டுமே உயர்ந்தவையாக கருதுகிறார். தன்னை சுற்றி குறுகிய வட்டம் ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டு வேறு எதையும் மதிக்காமல் வாழ்கிறார் அவர். ஆனால் இரண்டாவது வகையான ஒரு கொள்கையில் உறுதிப்பாடு என்பது உறுதியான லட்சியம் ஒன்றை ஏற்றுக்கொண்டு அதனை அடைந்தே தீர வேண்டும் என்ற வேகத்திலிருந்து பிறக்கிறது.
கொள்கையில் உறுதி படைத்தவர்கள் சாஸ்திரங்களும் மகான்களும் போதிக்கின்ற கொள்கையில் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்கள் நான் என்ற ஆணவத்தை அகற்றி ஆன்மீக வாழ்வில் படிப்படியாக முன்னேறி பரம்பொருளை உணர்கின்றனர். ஆரம்ப காலத்தில் இவர்களும் குறுகிய மனப்பான்மை உடையவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் தாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கையின் துணையால் படிப்படியாக அவர்கள் தெளிவை பெறுகின்றனர். நாளடைவில் அவர்களின் குறுகிய மனப்பான்மை தானாக மறைந்து விடுகின்றது. இத்தகைய இரண்டாவது பண்பே குருதேவரிடம் காணப்பட்டது. உறுதியும் விடாமுயற்சியும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் இன்றியமையாதவை. குருதேவரிடம் இத்தகைய பண்பினை காணும் நாமும் சாஸ்திரங்கள் போதிக்கின்ற நெறிகளில் உறுதியான தளராத பக்தியுடன் ஆன்மீக உண்மைகளை கண்டறியும் வேட்கையுடன் முன் செல்வோமானால் தக்க தருணத்தில் பரந்த மனப்பான்மையுடையவர்களாகி இறுதியில் எல்லையற்ற சாந்தியை அடைய முடியும். அதற்கு மாறாகச் சென்றால் வெற்றி கிட்டாது என்பது நிச்சயம். குருதேவர் கூறியது போல முள்ளை முள்ளால்தான் எடுக்க வேண்டும். எனவே உண்மையாகவே பரந்த மனப்பான்மையை பெற வேண்டுமானால் ஒரு கொள்கையில் உறுதியுடையவராக இருப்பது மிகவும் இன்றியமையாதது. விதிகளுக்கு அப்பாற்பட்ட நிலையைச் சென்றடைய நாம் முதலில் விதிமுறைகளை கடைபிடித்தே தீர வேண்டும்.